ஜிகே ஸ்பிரிச்சுவல்ஸ் பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நாலு இருபதுக்கு சித்திரை பதிமூணாம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் வர இருக்கு. இது மிதுன ராசிக்கு மூணு ஒன்பதுல வர்றதுனால இது வரைக்கும் நாலுல இருந்த கேது உங்களுக்கு மூணாம் இடம் ஆதாய ஸ்தானத்துக்கு வர்றது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கூட்டும் நம்ம நிச்சயமா சொல்லலாம். மூணாம் இடம் ஆதாயஸ்தானம், தைரியஸ்தானம். செவ்வாயை போல பலன் கொடுக்கக்கூடிய கேது அந்த மூன்றாம் இடத்துக்கு வர்றது வந்து மிகுந்த ஆதாயத்தை கொடுக்கும். அது உத்தியோகத்திலையும் உங்களுக்கு புகழை கூட்டும்னு சொல்லலாம். தந்தை வழி சம்பந்தப்பட்ட உறவுகள்ல சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே நேரம் சகோதர சகோதரிகளால உங்களுக்கு ஆதாயங்கள் ஏற்படும். ஏன்னா வந்து ஆதாய ஸ்தானத்தை கேது இருக்கிறதுனால ஆதாயம் ஏற்படும். அதாவது புதிய பொருள் சேர்க்கைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. குடும்பம் வந்து மகிழ்ச்சியாவே காணப்படும். ஆனா குடும்பத்துல அப்பப்ப கூச்சல் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க குடும்ப உறுப்பினர்கள்ட்ட விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமாகுது. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கிற ஒரு காலகட்டமாக தான் இதை பார்க்கணும். ஏன்னா ஜென்ம குருவா உங்களுடைய ராசியிலேயே ஒரு பகைப்பட்டு நிற்கும் போது நிச்சயமா உங்களுக்கு வந்து அலைச்சல் திருச்சல் ஏற்படும். அது மட்டும் இல்ல, கணவன் மனைவிக்குள்ளார ஒரு இணக்கம் இல்லாத ஒரு போக்கும் நிலவலாம். அதனால வந்து நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா வார்த்தைகளை விடுறது நல்லது. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது ஆதாயமான நேரம் தான் சொல்லி ஆகணும். குறிப்பா எரிபொருள் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்க பெருத்த ஆதாயத்தை அடைவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியும். தொழில்ல பழைய யுக்திகளை பயன்படுத்துறது ஒரு பின்னடைவை உண்டு பண்ணலாம். அதனால புதிய யுக்திகளோட தொழிலை நடத்துறது வந்து அவங்களுக்கு ஆதாயத்தை உண்டு. அதுல மட்டும் கவனம் வேணும். அவுட் ஆஃப் ஃபேஷனா ஆயிடக்கூடாது. பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட போக்குல நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. குருவோட பார்வை அவங்களுடைய ஸ்தானத்துக்கு விழுறதுனால அவங்க தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து படிப்பாங்க.
படிப்பு வந்து
நல்லா படிக்கிறதுனால உங்களுக்கு அவங்க பேர்ல ஒரு நிம்மதி ஏற்படும்.
குறிப்பா.
திருமணத்திற்காக காத்திருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு இது திருமண நேரம் தான் சொல்லி ஆகணும். அதனால வரன் பார்க்க ஆரம்பிச்சா அது சுபகாரியத்துல போய் முடியக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமா உண்டு. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளா இருந்தா இந்த வருடம் படிக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான வருடம் சொல்லி ஆகணும். ஏன்னா போன வருடம் மாதிரி படிப்புல வந்து தடைகள் தாமதங்கள் ஏற்படாது. இந்த வருடம் படிப்புல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸோட படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் மேம்படும். இதுவரைக்கும் உங்களை வாட்டி வதைச்ச உஷ்ண நோய்கள் அல்லது மலச்சிக்கல் அல்லது உடற் அயற்சி இதெல்லாம் வந்து நீங்கி சிறப்பான ஒரு தேக ஆரோக்கியத்தை அடைவீங்கன்னு சொல்லலாம். இது வந்து வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இனிமே இருக்காது. அவங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். பெயர்ச்சியினால வரக்கூடிய பதினெட்டு மாதங்கள் உங்களுக்கு மிகுந்த நன்மையை செய்யறதுக்கு நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருவக்கரை வக்கரகாளியம்மன், கும்பகோணம் பட்டீஸ்வரம் துர்கா, சாரங்கபாணி பெருமாள். இவங்களை வணங்குறது மூலியமா உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.